Hi friends, welcome to Arul cooking channel. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பம்கின் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்டான ஸ்வீட் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். நார்மலாக ஸ்வீட்டே பிடிக்காதுன்றவங்க கூட இந்த ஸ்வீட்டை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மஞ்சள் பூசணிக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை சாம்பார், பொரியல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அப்படி அதில் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கூட கொடுங்க. ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் ஒரு ரெண்டு பீஸ் மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துட்டு தோலெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி காய் துருவுறதுல நல்லா துருவி எடுத்துக்கணும். நான் சின்ன சைஸ்ல தான் துருவி எடுத்துக்கிறேன். இந்த ஸ்வீட் செய்ய ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ரெடி ஆகிடும். எல்லாத்தையுமே நல்லா துருவி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு அகலமான பாத்திரத்தை வச்சுக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கணும். நெய் நல்லா சூடானதும் துருவி வச்ச மஞ்சள் பூசணியை அதில் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு அந்த நெய்யிலேயே நல்லா வதக்கினா போதும். மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கினதும் மூடி போட்டு திருப்பியும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா குக் ஆகட்டும். ஸோ நல்லா இது நெய்யில் மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி போட்டு வச்சுக்கிறேன். ஒரு மூணு நிமிஷத்துக்கு குக் ஆகட்டும். தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா காய் வெந்துடுச்சு பாருங்க. பம்கின் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீக்கிரமாகவே குக் ஆகிடும். இப்போ சுகர் சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கிறது நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் ஒயிட் சுகர் அப்படின்னா வெல்லம், உங்களோட விருப்பம் போல் நீங்கள் என்ன வேணால் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்ற வேண்டாம். மஞ்சள் பூசணி ஆல்ரெடி நீர் காய் தான், அதுலேயே தண்ணி விடும். இதில் நம்ம சுகரும் சேர்க்கிறோம், அதுலேயும் நல்லா மெல்ட் ஆகும். அதனால தண்ணி ஊற்றாமலே குக் பண்ணுங்க. தண்ணி ஊற்றினா ஓவர் சத சதன்னு ஆகிட்டு குக் பண்ணி முடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அப்படியே மெல்ட் ஆகிக்கிட்டே இருக்கு பாருங்க நாட்டு சர்க்கரை. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் மூடி போட்டு வச்சுக்கலாம். நல்லா குக் ஆகட்டும். ரொம்ப நேரம் எடுக்காது. ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும். நல்லா வெல்லமும் காயும் சேர்ந்து நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் லைட்டாக பெரட்டி விட்டுக்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் சால்ட்டு நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதனால ரொம்ப சால்ட் போட வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நட்ஸு சேர்த்துக்கலாம். வேற ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகினதும் முந்திரி, பம்கின் சீட், அதுக்கப்புறமா கொஞ்சமாக வாட்டர்மெலன் சீடு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பம் போல் என்ன நட்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். நல்லா கோல்டன் கலரில் வறுப்பட்டதும் பம்கின் அல்வாவில் சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ரொம்ப நெய்லாம் தேவையில்லை. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் நெய், ரெண்டே ஸ்பூன் நெய் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றின அந்த ஒரு ஸ்பூன் நெய்லேயே கூட நீங்கள் நட்ஸ் வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த காயை போட்டு நல்லா வறுத்து செய்யும் போது இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் கூட குறையும். அதனால் ரொம்ப நெய்லாம் தேவையில்லை. நல்லா பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான டேஸ்டான பம்கின் அல்வா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட்டே சாப்பிடுங்க கூட ரொம்ப லைக் பண்ணி விரும்பி சாப்பிடுவாங்க. Arul cooking channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.